எப்படி நம்ம கோலம் எப்படி சும்மா ரகடுகள் மாதிரி இல்ல?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இப்போ உனக்கு நான் பையனா பிறந்தா எப்படிமா இருந்திருப்பேன்? எப்படி கெத்தா இருக்கனா?
இந்த பாரு ராதா, சும்மா இப்ப இது பண்ணிட்டு இருக்க. என்னடி இதெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு ஆம்பளையா மாறி நில்லுன்னு சொல்லல.
ஆம்பளையா இருக்கிறதுனால பெருமை தானே.
ஆ நல்லா இருக்குது அந்த மீசியும் நீயும்.
உங்ககிட்ட எல்லாம் எப்படி எப்படி இருக்கு?
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
என்னது
காது கேட்கல? தீப்பெட்டி இருக்குமான்னு கேட்டான்.
என்ன கோலம் இது?
எப்படி நம்ம கோலம் எப்படி சும்மா ரகடுகள் மாதிரி இல்ல?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
என்னடி இதெல்லாம் ஏடி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன பண்ணாங்க மோ? இப்போ உனக்கு நான் பையனா பிறந்தா எப்படிமா இருந்திருப்பேன்? எப்படி கெத்தா இருக்கனா?
இந்த பாரு ராதா, சும்மா இப்ப இது பண்ணிட்டு இருக்க. என்னடி இதெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு? என்ன சென்னைக்கு வந்தோடனே நீ இப்படி எல்லாம் மாறிட்டியா?
என்ன பண் மா, இது சென்னைமா. சென்னையில இப்படி ரகடா தான் இருக்கணும்.
ஆ
சும்மா சாம்பார் மாதிரி இருக்க கூடாது. பொண்ணுங்களாம் பார்த்தா பசங்க பயந்து ஓடுறாங்க. நீ என்ன இப்படி அப்படின்ற?
அதாண்டி பொண்ணை பொண்ணா வளர்த்துக்கணும், பையனா வளர்த்தல்ல, அதுதான் இப்பெல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
ஏன் பொண்ணை பொண்ணா வளர்க்க வேண்டியது தானே, ஏன் பையனா வளர்க்குறீங்க? இப்ப நான் பையனா மாறிட்டேன், எப்படி நம்ம கெத்து?
அதுதான் தப்பு பண்ணிட்டோம். ஆ
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நல்லா நிக்கிற, நல்லா பருத்தி வீரன் மாதிரி.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மம்மி? அப்ப நான் இதே ஃபாலோ பண்ணிட்டா நல்லா இருக்கா?
இங்க பாரு ராதா, பொண்ணு ராதா, சும்மா என்னவோ அடக்க ஒடுக்கமா ஏதோ பொண்ணா லட்சணமா இருந்தா என்ன வேஷம் போட்டு திரியிற நீ?
இது நம்ம வேஷம். இப்ப பாரு கம்பீரமா இருக்குமா?
ஆ இது நான் மீச வேற ஒண்ணு.
ரெண்டு நீ ரெண்டு பேரும் பெத்து வச்சிருக்க பாரு, அவனுங்களாம் சொங்கியா இருக்கானுங்க.
அதான்
ஏன்னா நீ ஆம்பளையா பெத்து இருந்தா சும்மா அப்படி டெரரா வந்திருக்கும், எல்லாரும் பயந்து ஓடி இருப்பாங்க.
அதுதான் தப்பு பண்ணிட்டேன். உன்னை பையனா வளர்த்துட்டேன்,
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
அவனுங்களை பொண்ணா வளர்த்து வச்சுக்கிறேன். இப்படிதான் பண்றாங்க எல்லா அம்மாங்களும், அப்படிதான் பண்றாங்க. நானும் அந்த தப்பா தான் பண்ணேன், அதுக்குதான் இப்படி வந்து நிக்கிறேன்.
எதுக்குமா இப்ப டென்ஷனா இருக்க?
எது டென்ஷனு இப்படி எல்லாம் நிக்கிறேன்? என்னடி இதெல்லாம் எனக்கு
நல்லா இருக்கா? மாசா இருக்கா? ம்,
ஊர் பக்கம் யாராவது இதெல்லாம் பார்த்தாங்கன்னா மானம் போவராதா ஏறாதானே இப்படி பண்ணிட்டு இருக்க?
இதுல நம்ம மானம் போவோம். பொண்ணு ஆம்பளையா இருக்குது பெருமை தானே.
உனக்கு நான் ஏதோ நான் சொல்லிட்டு இருக்கேன், என்னடி பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் செவல, தாவுடா தாவு.
என்னடி இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு?
இப்ப என்னமா பண்ணிட்டேன் நானு?
இந்த பாரு ராதா, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஓஹோ, என்ன பண்ணுவ? பண்ணு என்ன
என்கிட்ட வேணாம் வச்சுக்காத.
வச்சுக்கிட்டா என்ன ராங்கா போயிடுமா?
உன்னப்பா வளர்த்தம் பாரு, என்ன சொல்லணும்.
நீ வளர்த்தது அப்படி, நான் என்ன பண்ணுவேன்?
வேணா ராதா,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நீ இப்படியே பண்ணியிருந்தா அது ராங்கா போயிடும்.
ராதா கைய வச்சா என்னடே அது ராங்கா பூடுமாடா?
ராங்க போறதா ராங்க போதா
அம்மா
கடுப்பேத்தாத ராதா, ஒழுங்கா போய் கழிச்சிட்டு வந்துடுத.
வேணாம் மம்மி, நல்லா தானே இருக்கு. பொம்பளை பிள்ளைங்கள ஆம்பளை பிள்ளைய வளர்க்குறீங்கல்ல, இப்ப நாங்க ஆம்பளையா மாறிட்டோம், ஏன் ரசிக்க மாட்டீங்களா?
எது இப்ப நல்லா இருக்க நீ? ஆம்பளை, இது ஆம்பளையா மாறலடி, அசிங்கமா இருக்குடி.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஏ நிச்சயமா அடிச்சிருவோம் ராதா, நான் அடிக்க கூடாதுன்னு இருக்கேன்.
குண்டம்மா, ஏ குண்டம்மா, ஏ குண்டம்மா, குண்டம்மா,
ஏற்கனவே ஒரு முறை அடிச்சதுக்கே நீ சொல்லி சொல்லி யார் குண்டம்மா? பாரு குண்டம்மா குண்டம்மா. என்ன ராதா வேணாம், போய் அழைச்சு
ஏம்மா அம்மா ஓடி வராதம்மா, வெடிச்சு போறேன்.
கொன்னுடு வராதா, சும்மா வெறுப்பேத்தாத.
அப்புறம் ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள பெருமைக்கு மட்டும் பீத்திக்கிறீங்க, ஏன் பொம்பளைங்க ஆம்பளை ஆகக்கூடாதா? ஏன் எங்களுக்கு நல்லா தானே இருக்கு.
நான் இங்க பாரு, ஆம்பளை மாதிரி தைரியமா இருந்தா சொன்னான், ஆம்பளையா மாறி நில்லுன்னு சொல்லல.
ஆம்பளையா இருக்கிறதுனால பெருமை தானே.
ஆ நல்லா இருக்குது அந்த மீசியும் நீயும்.
உங்ககிட்ட எல்லாம் எப்படி எப்படி இருக்கு?
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கா?
வேணா ராதா, போய் ஒழுங்கா அழைச்சிட்டு வா.
முடியாது.
இந்த இங்க பாரு, அவரு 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 எல்லாத்தையும் கைட்டு
அவுத்துறேம்மா, ஆமா அவுத்துறேன் அவுத்துறேன், விடு விடு விடு, நான் உள்ள போய் அவுத்துட்டு வரேன்.
நீ தானே கைட்டிட்டு வர.
ஹலோ,
இன்னும் நீ இதை கலைக்கலையே நீ.
எதுக்கு
ஏய் என்ன தாண்டி உன் பிரச்சனை இப்போ உனக்கு?
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? ஆ நான் அப்படி இருக்கிற உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
இப்ப கழட்டிட்டு வரேன் தானே போன நீ,
அங்கெல்லாம் போய் பாரு, ஓஎம்ஆர் ரோடு ஈசிஆர் ரோட்ல எல்லாம் பொண்ணுங்க சரக்கு அடிச்சுட்டு சும்மா தம் அடிச்சுன்னு இருக்காங்க, சும்மா கெத்தா.
அதுக்கு நீ போய் தம் அடிச்சுக்கிட்டு நிக்கிறன்றியா ஓஎம்ஆர் ரோட்ல?
நான் நிக்கிறேன்னு சொல்ல மம்மி, தம்மா தோணு மீசைய வரைஞ்சதுக்கு நான் இப்படி பொங்கிட்டு இருக்கேன் நீ உட்காந்து.
போய் ஒழுங்கு மரியாதை கழட்டிட்டு வந்துரு, எனக்கு செம்ம கடுப்பா இது. நீ ஏற்கனவே எனக்கு தலைவலியில இருக்க, நீ இன்னும் ரெண்டு
அதெல்லாம் முடியாது. வேணா உனக்கு ஒரு மீசை வரைஞ்சு விட்டுமா, அப்படியே நம்ம செத்து போன தாத்தா மாதிரியே இருப்ப.
யார் என உனக்கே நான் சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் எனக்குமே